வணக்கம். பல்வேறு எதிர்ப்புகளையும் மீறி புதுச்சேரிக்கு வந்தடைந்த சுற்றுலா சொகுசு கப்பல். சுற்றுலாத்துறை செயலாளர் மணிகண்டன் சுற்றுலா பயணிகளை பூங்கொத்து கொடுத்து வரவேற்றார். சொகுசு சுற்றுலா கப்பல் வருகையால் மீனவர்கள் வாழ்வாதாரம் பாதிக்கும் என கூறி இந்த கப்பல் வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் மீனவர்கள் பழைய துறைமுகம் நுழைவாயிலில் மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. சென்னையில் இருந்து விசாகப்பட்டினம் வழியாக புதுச்சேரிக்கு கார்டிலா என்ற தனியார் நிறுவனத்திற்கு சொந்தமான சொகுசு கப்பல் இன்று காலை புதுச்சேரிக்கு முதல் முறையாக வந்தது. இந்த சொகுசு கப்பலில் ஆயிரத்தி எண்ணூறு பேர் பயணம் செய்தனர். இதில் புதுச்சேரி கலாச்சாரத்தை தெரிந்து கொள்வதற்காக சொகுசு படகில் இருந்து சிறிய படகு மூலம் துறைமுகம் அழைத்து வரப்பட்ட சுற்றுலா பயணிகளை சுற்றுலாத்துறையின் செயலர் மணிகண்டன் பூங்கொடுத்தும் தமிழ் பாரம்பரிய முறைப்படி அனைவருக்கும் வெள்ளை நிற பட்டு துண்டு அணிவித்து வரவேற்றனர். பின்னர் அவர்களை சொகுசு பேருந்து மூலம் புதுச்சேரி சுற்றுலாத்துறை சார்பில் புதுச்சேரி சுற்றுலா தலங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். புதுச்சேரி வந்த அவர்கள் அரவிந்தோ ஆசிரமம், மணக்குள விநாயகர் கோவில், ஆரோவில் உள்ளிட்ட முக்கிய சுற்றுலா தலங்களுக்கு அழைத்து செல்லப்படுகின்றனர். பின்னர் மாலை நான்கு மணியளவில் மீண்டும் துறைமுகம் திரும்பும் சுற்றுலா பயணிகள் நடுக்கடலில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள கார்டிலா சொகுசு கப்பலுக்கு சென்று பின்னர் இரவை சென்னை திரும்புகின்றனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய சுற்றுலாத்துறை செயலாளர் மணிகண்டன், சொகுசு கப்பல் வருவதால் புதுச்சேரியில் சுற்றுலா மேம்படும் என்றும் அவர்களை புதுச்சேரியில் உள்ள முக்கிய சுற்றுலா தலங்களுக்கு கொண்டு செல்லப்படுவார்கள். ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை அன்று இந்த சுற்றுலா சொகுசு கப்பல் புதுச்சேரிக்கு வரும் என்றும் இதனால் மீனவர்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. வரும் காலங்களில் மேலும் பல்வேறு வசதிகளையும் ஏற்பாடுகளையும் சுற்றுலா பயணிகளுக்காக செய்து கொடுக்கப்படும் என அரசு செயலர் மணிகண்டன் தெரிவித்தார். இந்த சொகுசு சுற்றுலா கப்பல் வருகையால் புதுச்சேரி மாநில கலாச்சாரம் சீரழிவு ஏற்படும் என்றும், இது மட்டும் இல்லாமல் இந்த தனியார் நிறுவன சொகுசு கப்பலுக்காக புதுச்சேரி மீனவர் வாழ்வாதாரத்தை அழிக்கும் வேலையை சுற்றுலாத்துறை செய்து வருவதாக கூறி அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் மீனவர்கள் அதிமுகவினர் உப்பளத்தில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்தில் இருந்து ஊர்வலமாக சென்று சுற்றுலா பயணிகள் வருகை தந்த பழைய துறைமுகம் நுழைவாயிலில் சாலையில் அமர்ந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் இப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன், இந்த தனியார் சொகுசு சுற்றுலா கப்பலுக்கு புதுச்சேரி அரசு அனுமதி அளித்தது கண்டிக்கத்தக்கது என்றும், இந்த கப்பல் மூலம் போதை வஸ்துக்கள் தங்கு தடையின்றி புதுச்சேரிக்கு அதிகமாக எடுத்து வரப்படும் என தெரிவித்தவர், இந்த தனியார் சுற்றுலா சொகுசு கப்பலை தடை செய்ய வேண்டும் என்றும் மீனவர்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க வேண்டும் என கூறியவர், மீண்டும் இந்த சொகுசு கப்பல் புதுச்சேரிக்கு வருமேயானால் ஒட்டுமொத்த மீனவர்களையும் ஒன்று திரட்டி மாநில அளவிலான போராட்டத்தில் ஈடுபடுவோம் என அவர் அரசுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார். தற்போது அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் அவர்களின் பேட்டியை காண்போம்.
புதுச்சேரி நகர பகுதி முழுவதும் கொண்டு வரப்பட்டுள்ள ரெஸ்டோ பார்களினால் கலாச்சார சீரழிவியல், சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு, தங்கு தடையின்றி போதைப் பொருட்கள் விற்பனை, இவற்றின் மூலம் புதுச்சேரியினுடைய நகரப்பகுதி முழுவதும் மெல்ல மெல்ல அழிந்து கொண்டிருக்கின்ற வேளையில் ஒரு வெளி மாநிலத்தைச் சேர்ந்த ஒரு கார்பரேட் கம்பெனி தனிநபர் பயன்பெறுவதற்காக ஒட்டுமொத்த மீனவ சமுதாய மக்களுடைய வாழ்வாதாரத்தை அழித்து இந்த கப்பல் அனுமதிக்கு, இந்த கப்பல் போக்குவரத்துக்கு அனுமதி அளித்துள்ளது என்பது வன்மையாக கண்டிக்கத்தக்க ஒன்றாகும். நேற்றைய தினம் இது சம்பந்தமாக அரசு ஒரு சுற்றறிக்கை அனுப்புறாங்க. இந்த சொகுசு கப்பல் வருது, அதனால வந்து இந்த மீன்பிடி கப்பல் யாரும் போகக்கூடாது, படகுகள் போகக்கூடாது, சுற்றுலா படகுகள் விடக்கூடாது, பாய்மர படகுகள் விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு வந்து சுற்றறிக்கை. இந்த சுற்றறிக்கை மூலமா ஒட்டுமொத்த மீனவ சமுதாய மக்களுடைய வாழ்வாதாரமும் எதிர்காலத்துல வந்து கேள்விக்குறி ஆக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி மாநிலம் என்பது இந்த சுற்றுலா படகு மூலம் போதைப் பொருள் கடத்தும் மாநிலமாகவும், போதைப் பொருட்கள் வெளிநாட்டினுடைய போதைப் பொருட்கள் தங்கு தடையின்றி புதுச்சேரிக்கு வருகை தரக்கூடிய ஒரு மாநிலமாக நிச்சயமாக மாற்றப்படும். இது வந்து புதுச்சேரி மாநிலத்துக்கு ஆட்சியாளர்கள் புதுச்சேரி மாநிலத்தினுடைய எதிர்காலத்தை கருத்தில் கொள்ளாமல் ஏதோ ஒரு குறுகிய கண்ணோட்டத்துல தங்களது சுயநலத்திற்காக இந்த திட்டத்தை வந்து அவங்க கொண்டு வந்துக்கிறாங்க. இந்த திட்டம் வந்து இப்ப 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 சொல்றாங்க சுற்றுலா மேம்படுத்தணும்னு சொல்லிட்டு மக்களுடைய வாழ்வாதாரத்தை அழிச்சிட்டு, மக்களுடைய ஒரு கலாச்சார சீரழிவே அழிச்சிட்டு, ஒரு ஒரு வந்து பண்பாடு இல்லாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கிட்டு இவங்க சுற்றுலாவை கொண்டு வந்து என்ன செய்ய போறாங்கன்னு எங்களுக்கு தெரியல. அதுவும் இல்லாத இன்றைக்கு எங்களுடைய மீனவ சமுதாய மக்கள் கடல்ல மீன் வளம் குறைஞ்சி போச்சு. சுற்றுலா மூலமா சிறிய படகுகள் விடுறாங்க. இந்த சிறிய படகுகளுக்கு பெர்மிஷன் வாங்குறதுக்கு ஒரு வருஷம் ஆகுது. எந்த துறையும் வந்து கிட்ட வரது கிடையாது. அப்படியே நாங்க பெர்மிஷன் கேட்டாலும் காட்டிலாக்கால போய் ஒரு என்ஓசி வாங்கு, சுற்றுப்புற சூழல்ல ஒரு என்ஓசி வாங்கு, கோஸ்டல் ஜோன்ல போய் ஒரு என்ஓசி வாங்கு, கடற்கரை மேலாண்மை வாரியத்துக்கு ஒரு என்ஓசி வாங்கு அப்படின்னு சொல்லிட்டு பத்து டிபார்ட்மெண்ட்டுக்கு எங்க அலைய விடுறீங்க. இன்று வரை கடந்த ஓராண்டுக்கு முன்பு அனுமதி கேட்டு இருபத்தி நாலு சுற்றுலா படகுகளுக்கு ஃபைல் அப்படியே தேங்கி இருக்குது. எழுதுறதுக்கு ஆள் இல்லைன்றீங்க, யாரும் என்ஓசி கொடுக்க மாட்டேன்றீங்க, மாங்குருத்து காடு அழிஞ்சிருன்றீங்க. ஓகே, இன்னைக்கு வெளி இன்னைக்கு வந்து வெளி மாநிலத்துல இருந்து காடில என்கின்ற ஒரு கார்பரேட் நிறுவனம் ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் ஏற்றின்னு வரான். அந்த ஒரு நிறுவனத்துக்கு எப்படி ஒரு பத்து நாள்ல இவ்வளவு டிபார்ட்மெண்ட் அனுமதி கொடுத்தீங்க? சுற்றுப்புற சூழல் அனுமதி கொடுத்துறீங்களா? கடற்கரை மேலாண்மை இது வந்து வந்து அனுமதி கொடுத்துறீங்களா? காட்டில காத்துறை வந்து வந்து அனுமதி கொடுத்துறீங்களா? எப்படி கொடுத்துறீங்க? இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் வரான், ஒரு நூத்தி ஐம்பது பேர் வந்து புதுச்சேரி சுத்தி பார்த்து வரான். அவன் யாருன்னு உங்களுக்கு தெரியாது, வரவனுடைய லிஸ்ட் உங்ககிட்ட இருக்காது, அவன் எப்படிப்பட்ட குற்றப்பின்னணி உள்ளவன் தெரியாது. உள்ள சூதாடுறான், கிளப் டான்ஸ் அவுத்து போட்டு ஆடுறான், கலாச்சார சீரழிவு, போதைப் பொருள் கடத்த போறான் நாளைக்கு. இதை பத்திலாம் யாரும் கவலை கிடையாது. இன்றைக்கு ஒட்டுமொத்த அரசு துறையும் இந்த கப்பல் விடுவதுல உங்களுக்கு என்ன அவ்வளவு அக்கறை? ஒட்டுமொத்த அரசு துறையும் நூத்தி ஐம்பது பேர் இறங்குறான், ஐநூறு போலீஸ்காரங்க நிக்கிறீங்க. எங்க அண்ணா எஸ்பி அண்ணங்கிறாரு, அவருக்கு என்ன வேலையா இல்ல? இந்த நூத்தி ஐம்பது இந்த வந்து நூத்தி ஐம்பது பேர் கோசம் மூணு நாளா கஷ்டப்படுறாங்க போலீஸ் டிபார்ட்மெண்ட். போலீஸ் டிபார்ட்மெண்ட் சுதந்திரமா செயல்பட விடுங்க. ஆட்சியாளர்களுடைய ஆட்சியாளர் ஆட்சியாளர்களுடைய ஏவல் துறையாது எங்களுக்கு உண்மையில பாவமாகுது. நாளைக்கு அவங்களுடைய நாளைக்கு நாளைக்கு அவங்களுடைய மூஞ்சில முழிக்கணும்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு இங்க உட்காந்துக்கிறோம். இல்லாட்டா உள்ள போவோம், உள்ள போய் நிறுத்துவோம், எங்களை யாரும் அடக்க முடியாது. இந்த பிரச்சனை காவல்துறைக்கு எங்களுக்கு ஒரு பிரச்சனை வரக்கூடாதுன்னு நினைக்கிறோம். ஒட்டுமொத்தமா கவர்னர் மாளிகை என்ன இதுல அவுத்து போட்டு ஆடுறீங்க? கவர்னர் மாளிகையில் இருக்கின்ற அதிகாரிகளுக்கு இங்க என்ன வேலை? சுனாமி அடிச்சது வந்தீங்களா? எவ்வளவு பிரச்சனை. நீங்க முதியோர் பென்ஷன் கொடுக்கப்படவில்லை, வீடு கட்டுற லோன் கேட்டா ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆகும் அப்ளிகேஷன் பார்த்துக்க. ஆனா இந்த சொகுசு கப்பலுக்கு மட்டும் இந்த அரசாங்கத்தினுடைய எல்லா துறையும் ஒட்டுமொத்தமா இணைந்து செயல்பட வேண்டிய அவசியம் என்ன? இதனால புதுச்சேரி மாநிலம் வந்து புதுச்சேரி மாநிலம் அவர் சொல்றாரு எல்ஜி ஆன்மீக பூமியா மாத்துவன்றாரு. எப்படி உங்களால மாத்த முடியும்? எப்படி மாத்த முடியும்? வெளிநாட்டுல இருந்து வரக்கூடிய இந்த சொகுசு கப்பலை உள்ள விட்டுட்டு நீங்க அவுத்து போட்டு ஆடுங்கன்னு சொன்னா அது ஆன்மீக பூமியா? நாங்க துணைநிலை ஆளுநர் மீது நம்பிக்கை வச்சிருக்கிறோம், மாண்புமிகு முதலமைச்சர் மீது நம்பிக்கை வச்சிருக்கிறோம். விபூதி விட்டுக்கிறாரு முதலமைச்சர், கடவுள் பக்தி மிக்கவர். ஆனா இங்க வந்து வந்து இங்க டோட்டல் நடப்பதை பார்த்தா முதலமைச்சர் ஒரு அதிகார வர்க்கத்தினுடைய ஒரு கைப்பாவையாக மாறி இருக்கிறாரு. இன்றைய தினம் வந்து முதலமைச்சர் அடைக்க ஆளக்கூடிய சக்தியா துணைநிலை ஆளுநருடைய மாளிகை இருக்குது. இதுதான் இங்க நடக்குது. இது இந்த போராட்டம் என்பது இப்பொழுது அதிமுக சார்பில் நாங்க வந்து ஒரு அடையாள